Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து 1/4 ஸ்பூன் வந்துட்டு சோயா சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் வந்துட்டு வினிகர், அது கூடவே ஒரு கொஞ்சமாக எலுமிச்சை பழம் நல்லா ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கூடவே சுவைக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கையை விட்டு நல்லா கலந்து விட்டுருவேங்க. இந்த மசாலா ஒன்றுக்கும் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே ஒரு பவுலில் கார்ன் சிப்ஸ் வந்து ஒரு கப்பு எடுத்துருக்குங்க. நல்லா ஒரு டம்ளர் வச்சு அழுத்தி நுணுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக வரும். அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தூளாக நுணுக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு அப்படி இது இல்லைன்னா நீங்கள் அப்படியே வெறும் கோதுமை மாவுலேயே டிப் பண்ணி எடுக்கலாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 முட்டையும் நான் உடச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா அதில் டிப் பண்ணி எடுக்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ 2 முட்டையும் உடச்சி எடுத்தாச்சு. அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ரெடி பண்ணிக்கிற சிக்கன் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இது கூடவே நம்ம பல்கொத்துற குச்சி இருக்குங்க இல்லையா, அதில் வந்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து அதில் உள்ளே வந்து குத்தி நோய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 பீஸ் போல் கரெக்டாக எடுத்திருக்கேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 4 பீஸ் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போயுமே சிக்கன் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வேறு மாதிரி செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குச்சியை வச்சு கையில் பிடிச்சி சாப்பிட்றப்போ அவங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அது ரெடி ஆகிடுச்சி. அப்படியே எடுத்து நம்ம முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம நுணுக்கி வச்சுக்கிற இந்த கார்ன் சிப்ஸ் பொடி இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா ஒரு தடவை பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் வந்து மீடியம் சைஸில் காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு பீஸாக போட்டு நல்லா அழகாக பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து 2 பேட்சாக எடுத்திருக்கேன். அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கரண்டி விட்டு ஒரு நல்லா இது திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திருப்பி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வெந்து வரக்கு இந்த கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பராக ஒரு சிக்கன் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பக்கோடா மாதிரி செஞ்சு எடுத்துருக்கோம். நல்லா கிரிப்ஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.